அன்பார்ந்த தமிழ் பேசும் மக்களே, தமிழ்த் தேசிய அரசியல் என்ற போர்வையில் ஊழல்வாதிகளால் இன்றைக்கு சுமார் பதினைந்து ஆண்டு காலமாக எமது மக்கள் ஏமாற்றப்பட்டு எதிரிகளின் கைப்பொம்மைகளாக எமது மக்களை அழிவுப்பாதைக்கு கொண்டு சென்ற அரசியல்வாதிகளை மக்களுக்கு அம்பலப்படுத்தி தமிழ் மக்களின் வருங்கால தலைவன் என்ற அடைமொழியை பெற்ற பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக வன்னிவாணன் அவர்களால் எழுத்துருவம் பெற்று புலம்பெயர் தமிழர்களால் தயாரிக்கப்பட்டு தமிழீழ கலைஞர்களால் உருவாக்கப்பட்ட இந்த பாடல் TamilBox டிக்டாக் இணையதளம் ஊடாகவும் TamilBox வலையொலி ஊடாகவும் மக்களின் காதுகளுக்கு கொண்டு செல்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இனவாதம் பேசும் சிங்கள அரசின் நடவடிக்கைகளை ஊடறுத்து எமது மக்களின் நியாயங்களை என்றுமில்லாதவாறு பாராளுமன்றத்தில் உரக்க குரல் கொடுக்கும் வைத்தியரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு பின்னால் அனைவரும் அணிதிரள வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கின்றோம். பாதை ஒன்றே மாறாதது. நன்றி.
உறங்கி கிடக்கும் தலைகளை நிமித்து தமிழா, குனிந்து கிடக்கும் தலைகளை நிமிர்ந்திடச் சொல்லுடா. உறங்கி கிடக்கும் தலைகளை நிமித்து தமிழா, குனிந்து கிடக்கும் தலைகளை நிமிர்ந்திடச் சொல்லுடா. அர்ச்சுனா வீரம் பகைவனை வெல்லும், எங்கள் தாய் நிலம் வாழ வழியினை சொல்லும். இனவாதம் இல்லாத தலைவனவன் என்று சொல்வோம், ஈழத் தமிழன் வாழ அவன் வழியில் படைவென்று வெல்வோம். அர்ச்சுனா ஏவிய அம்புகளால் சிங்களத்தின் தலைகள் உருண்டது, அது வாய் திறக்க முடியாமல் தாகம் தீர்க்க அலைகளை தேடி அலைந்தது. உறங்கி கிடக்கும் தலைகளை நிமித்து தமிழா, குனிந்து கிடக்கும் தலைகளை நிமிர்ந்திடச் சொல்லுடா. உறங்கி கிடக்கும் தலைகளை நிமித்து தமிழா, குனிந்து கிடக்கும் தலைகளை நிமிர்ந்திடச் சொல்லுடா.
அதிகால சூரியன போல திருவட கண்ண திருவட தமிழா, திருமலை எங்களின் தலைநகர் என்பதை உறக்க சொல்வோம். இனவாதம் இல்லாத தலைவன் இவன் என்று சொல்வோம். ஆண்ட தமிழினம் மீண்டும் ஆள்வதை உறக்க சொல்வோம். மல்லையகம் எங்கும் இவன் புகழ் ஓங்குது பாரடா. இலங்கை தீவின் தமிழனின் புகழ் அர்ஜுனா தானடா. இவன் புகழ் இணையத்தில் போடா போய் பாரடா, போடா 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 போய் பாரடா.
உறங்கி கிடக்கும் தலைகளை நிமித்து தமிழா, குனிந்து கிடக்கும் தலைகளை நிமிர்ந்திடச் சொல்லுடா. உறங்கி கிடக்கும் தலைகளை நிமித்து தமிழா, குனிந்து கிடக்கும் தலைகளை நிமிர்ந்திடச் சொல்லுடா.
ராமநாதனின் மகனை பார்த்து கேலி செய்தாயா சந்திரசேகரா? அர்ச்சுனா எங்களின் நெருப்புடா, அவன் அம்புக்கு நீ ஒரு தூசடா. நீ எல்லாம் ஒரு தமிழன் என்றே யாழ் மக்கள் உன்னை நம்பினார்கள். இனவாதம் பேசும் இருமாப்புக்காரன் என்று நீ உன்னை காட்டினாய். இனி எல்லாம் உனக்கு ஈழத்தில் இடமே இல்லை. அர்ச்சுன படைகள் வந்து பாடையில் ஏற்றும் உன்னை. அர்ச்சுனா வீசிய அம்புகள் பாய்ந்து எதிரிகள் ஊழல்கள் வெடித்தது, எதிரிகள் ஊழல்கள் வெடித்தது.
அதிகல சூரியன போல திறவட கண்ண திறவட தமிழா, திருமலை எங்களின் தலைநகர் என்பதை உறக்க சொல்வோம். இனவாதம் இல்லாத தலைவன் இவன் என்று சொல்வோம். ஆண்ட தமிழினம் மீண்டும் ஆழ்வதை உறக்க சொல்வோம். மல்லையகம் எங்கும் இவன் புகழ் ஓங்குது பாரடா. இலங்கை தீவில் தமிழனின் புகழ் அர்ஜுனா தானடா. இவன் புகழ் இணையத்தில் போடா போய் பாரடா, போடா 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 போய் பாரடா.
உறங்கி கிடக்கும் தலைகளை நிமித்து தமிழா, குனிந்து கிடக்கும் தலைகளை நிமிந்திடச் சொல்லுடா. மேதகுவின் தம்பியாய் வந்தவன் எங்கள் அர்ச்சுனா, மக்கள் சேவகன். ஈழ தமிழன் வாழ அவன் வழியில் படை கொண்டு வெல்வோம். மாஃபியா கூட்டத்தை அழிப்பேன் என்று உரக்கச் சொன்னவன் எங்கள் அர்ச்சுனா. அர்ச்சுனா கைகளில் விழுந்திடும் காலத்தை வழிவகை செய்வோம். திருமலை எங்கள் தலைநகர் என்றே கூறு தமிழா, அர்ச்சுனன் படை வரும் காலத்தில் சரித்திரம் படைப்போம். அர்ச்சுனா பேசிய வார்த்தைகளில் தாயகம் தாழ்வின்றி மீண்டிடுமே, தாயகம் தாழ்வின்றி மீண்டிடுமே.
அதிகல சூரியன போல திறவட கண்ண திறவட தமிழா, திருமலை எங்களின் தலைநகர் என்பதை உறக்க சொல்வோம். இனவாதம் இல்லாத தலைவன் இவன் என்று சொல்வோம். ஆண்ட தமிழினம் மீண்டும் ஆழ்வதை உறக்க சொல்வோம். மல்லையகம் எங்கும் இவன் புகழ் ஓங்குது பாரடா. இலங்கை தீவில் தமிழனின் புகழ் அர்ஜுனா தானடா. இவன் புகழ் இணையத்தில் போடா போய் பாரடா, போடா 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 போய் பாரடா.
ஆயிரம் வீரர்கள் தியாகத்தில் அரசியல் செய்து பெட்டிகள் சேர்த்தவர் அர்ச்சுனா என்றொரு வல்லவன் பின்னால் நிற்பது வேடிக்கை தானடா. வெள்ளை வேட்டிகள் கெஞ்சிய மேடையில் சண்டியனானவன் எங்கள் அர்ச்சுனா. மக்களின் அரசியல் வெல்வதை பொறுத்திருந்து நீயும் பாரடா. வடக்கும் கிழக்கும் தெற்கும் மேற்கும் இவன் கையில் அச்சம் இல்லா வேகம் உச்சம் தொடும் வீரம். பல முறை விழுந்தவன் ஒரு முறை எழுவான். மக்கள் துயர் துடைத்தவன் கோபுரம் போல் எழுவான். மக்கள் துயர் துடைத்தவன் கோபுரம் போல் எழுவான்.
அதிகல சூரியன போல திருவட கண்ண திருவட தமிழா, திருமலை எங்களின் தலைநகர் என்பதை உறக்கச் சொல்வோம். இனவாதம் இல்லாத தலைவன் இவன் என்று சொல்வோம். ஆண்ட தமிழினம் மீண்டும் ஆள்வதை உறக்கச் சொல்வோம். மல்லையகம் எங்கும் இவன் புகழ் ஓங்குது பாரடா. இலங்கை தீவின் தமிழனின் புகழ் அர்ஜுனா தானடா. இவன் புகழ் இணையத்தில் போடா போய் பாரடா. போடா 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 போய் பாரடா.
உறங்கி கிடக்கும் தலைகளை நிமித்து தமிழா, குனிந்து கிடக்கும் தலைகளை நிமிந்திடச் சொல்லுடா. உறங்கி கிடக்கும் தலைகளை நிமித்து தமிழா, குனிந்து கிடக்கும் தலைகளை நிமிந்திடச் சொல்லுடா. அர்ச்சுனா வீரம் பகைவனை வெல்லும், எங்கள் தாய் நிலம் வாழ வழியினை சொல்லும். இனவாதம் இல்லாத தலைவனவன் என்று சொல்வோம். ஈழத் தமிழன் வாழ அவன் வழியில் படைவென்று வெல்வோம். அர்ச்சுனா ஏவிய அம்புகளால் சிங்களத்தின் தலைகள் உருண்டது. அது வாய் திறக்க முடியாமல் தாகம் தீர்க்க அலைகளை தேடி அலைந்தது. உறங்கி கிடக்கும் தலைகளை நிமித்து தமிழா, குனிந்து கிடக்கும் தலைகளை நிமிந்திடச் சொல்லுடா. உறங்கி கிடக்கும் தலைகளை நிமித்து தமிழா, குனிந்து கிடக்கும் தலைகளை நிமிந்திடச் சொல்லுடா.
அதிகல சூரியன போல திருவட கண்ண திருவட தமிழா, திருமலை எங்களின் தலைநகர் என்பதை உறக்கச் சொல்வோம். இனவாதம் இல்லாத தலைவன் இவன் என்று சொல்வோம். ஆண்ட தமிழினம் மீண்டும் ஆள்வதை உறக்கச் சொல்வோம். மல்லையகம் எங்கும் இவன் புகழ் ஓங்குது பாரடா. இலங்கை தீவின் தமிழனின் புகழ் அர்ஜுனா தானடா. இவன் புகழ் இணையத்தில் போடா போய் பாரடா. போடா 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 போய் பாரடா.
உறங்கி கிடக்கும் தலைகளை நிமித்து தமிழா, குனிந்து கிடக்கும் தலைகளை நிமிந்திடச் சொல்லுடா. உறங்கி கிடக்கும் தலைகளை நிமித்து தமிழா, குனிந்து கிடக்கும் தலைகளை நிமிந்திடச் சொல்லுடா.